சிவனே பாடு பாடு பாடு, உன் அருள் நம் உயிர்களை அடைகிறது. காண்கின்ற காட்சிகளில் உன் அழகு மாயமாக போகும். உன் தரிசனம் அழகான நெருப்பில்தானே உன் திருவாசியம் மனதில் விழுந்து வரும். உன் பக்தியின் போது உன் அருள் நம் உயிர்களை அடைகிறது. அன்பின் தலையில் உன் வடிவம் அன்புள்ள உன் திருவாசியம் அன்புள்ள உன் சேவைகள். உன் காதல் உன்னை அழைக்கும். உன் அருள் நம் உயிர்களை அடைகிறது. மாயை முறுக்கும் உன் கையில் முறுக்கும் உன் காரியங்கள் மறையும். உன் தரிசனம் அறிவில் விளங்கும். உன் பக்தியின் மலர் உன் அருள் நம் உயிர்களை அடைகிறது. ஓம் நமசிவாய நமசிவாய. உலகில் போன்றதே இல்லை. பக்தியாய் ஆழ்வார்களின் அடிமைகளை தரும் அன்பின் தலை சிவனின் தரிசனத்தில் அறிவாளிகளான போல்.
காட்சிகளில் வெளிப்படும் சிவனின் சிற்பம் மறப்பது என்ன இல்லை அவனின் பக்தியையே. அழகான நெருப்பில் உன்னை பார்த்து என் மனம் அழைத்துக் கொள்வது எனக்குப் போல். சகல சாதனைகளை கடந்துவிட்டு நீங்கி உன் கருணை அடைகின்றேன். பரம சுகம் அடைவது உன் தரிசனத்தில், அப்போது என் உயிருக்கும் வரம். ஓம் நமசிவாய நமசிவாய. உன் மகிமைகளை அறிவித்து பக்தியில் பார்வை திறக்க உன் போர்வை எனக்கு வாழ்வின் அரும்பாடுகளை சொல்லி பாடுகின்றேன். ஓம் நமசிவாய நமசிவாய.